எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, வணக்கம் மாணாக்கர்களே. இது உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து, அருமையான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு மூலத்துக்காக வேண்டி ஒரு லேகியம் ஒன்று சொல்லலான் இருக்கேன் மாணாக்கர்களே, என் மக்களே. மூல நோய் ஒரு மனிதருக்கு வந்தால் ரொம்ப பயங்கரமான, அது கொடுமையான ஒரு நோய், அது மூல நோய். அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கும். ஒரு இடத்துல உட்கார விடாது, பாத்ரூம்லேயே போய் உட்காந்துக்கிட்டே இருக்க சொல்லும். அதான் அதனுடைய ஒரு வேலைகள் மக்களே. அப்பேற்பட்ட அந்த ஒன்பது வகையான இந்த மூல நோய்க்கு எளிய முறையில மாணாக்கர்களே, என் மக்களே, உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு மருந்தை வந்து உங்களுக்கு நான் சொல்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். அனைவரும் என் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. அப்போதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரியும் மக்களே. மூலம் நவ மூலம், இந்த நவ மூலத்துக்கு எளிய மருந்து, நம்ம கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகைகளை வச்சு அந்த மூலத்தை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது அதான் வந்து உங்களுக்கு அது சிறப்பான நல்ல ஒரு பயிற்சி தான் உங்களுக்கு நான் வந்து இப்போ நான் கொடுக்க போறேன் மாணாக்கர்களே. நல்ல மருந்து, அருமருந்து. அந்த மருந்து மூல ரோகம்னா இந்த பயங்கரமான ரோகம், முக்க முக்க மூலம். மோஷன் வந்து ஃப்ரீயா அவனுக்கு மோஷன் ஃப்ரீயா போகலன்னா, மலக்கட்டு வந்து போச்சுன்னா அவங்களுக்கு மூல ரோகம் கட்டாயமா வந்துடும். மூல ரோகம் வந்து அதை முத்தி போச்சுன்னா அவங்களுக்கு குஷ்டரோகமும் வரும். ஆரம்பத்தில் வந்து இதுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில். அடுத்தது உட்காந்துட்டு டஸ்ட்டு புஷ்ஷுன்னு போகும். அடுத்தபடியாக வந்து உட்காந்து அப்புறம் பாத்ரூம் நம்ம மூலம் மூல ரோகம் வந்துடும். மூல ரோகம் வந்துட்டா முக்கி முக்கிட்டே இருக்க வேண்டியதான். பாத்ரூம் பாத்ரூம் விட்டு வெளியில வர்றதுக்கே மனமே வராது இந்த மூல ரோகம் வந்துட்டா மக்களே. அப்பேற்பட்ட ஒரு மூல ரோகம்.
அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எளிமையான மருந்து, என்னுடைய குருநாதர் சொன்ன ஒரு மருந்து குறிப்புகளை எடுத்து நினைவோட உங்களுக்கு நான் வந்து அதை சொல்றேன். ரொம்ப எளிய மருந்து மாணாக்கர்களே, எளிய மருந்து, அருமையான அருமருந்து, ஏழை எளிய மக்களுக்காக தான் இந்த மருந்து. நான் பார்க்குறேன், எல்லாம் மெடிக்கல்லாம் போய் நிறையா சாப்பிட்றேன், அதை சீக்கிரமாக தீரோ தீராது. பணம் நிறைய ஏகப்பட்ட பணம் செலவாகும். எங்கிட்ட ரத்தம் மூலம், பித்தம் மூலம், சளி மூலம், சீழ் மூலம், புல் மூலம், வெளி மூலம். இது ஆப்ரேஷன் செலவு, ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப வந்துடும். அது கொடி மூலம் இருக்குது, இதெல்லாம் கொடி கொடியாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி உட்காந்து போனால் எது சீராக வரும், இல்லை ரத்தமாக வரும். கொடி மூலம், முளை மூலத்தெல்லாம் சொல்கிறேன். என் மக்களே, என் மாணாக்கர்களே, இந்த மருந்தை வந்து நீங்கள் நல்லா தெளிவாக நீங்கள் அதை கேட்டீங்கன்னா நன்றாகவே இருக்கும். அருமையாக இந்த மருந்து இது. எல்லாம் வல்ல இறைவனால் நமக்கு வந்து படைக்கப்பட்ட நிறைய மூலிகையெல்லாம் நிறைய படைச்சு படைச்சிருக்காங்க. நமக்கு கண்ணு முன்னாலேயே தெரியும் அந்த மூலிகை, நல்ல மூலிகை. அந்த மாதிரி ஒரு மூலிகையில வந்து உங்களுக்கு நான் ஒரு சிறப்பான நல்ல ஒரு மருந்தை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன் மாணாக்கர்களே. அது நன்றாக அதை பாருங்க, அந்த பார்த்து நல்லா இது பண்ணீங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. இப்போ இந்த மூல ரோகத்துக்கு நல்ல ஒரு அருமருந்து. அந்த மருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நாய் உருவி இலை. மாணாக்கர்களே, நாய் உருவி இலை எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஒரு முள் புதர் செடி. அது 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 வந்து இலை நல்லா இருக்கும், மேலே அப்படியே ஒரு புதரா அப்படியே நீட்டாக ஒரு கதிர் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா நெற்கதிர் மாதிரி தெரியும். அதில் உள்ளார முனையில முள். அதுக்கு பேர் ஒரு ஆடை ஒட்டின்னு கூட அதுக்கு ஒரு பேர் உண்டு. அது ஆடு மாடு மேலே அப்படி போச்சுன்னா மேலே அப்படி ஒட்டிக்கும், துணியில் அப்படியே ஒட்டிக்கும், அப்படியே வரிசலாக ஒட்டிக்கும், நீட்டாக வரிசலாக ஒட்டிக்கும் அது. அதனால அதுக்கு பேர் ஒரு ஆடை ஒட்டின்னு கூட அதுக்கு பேர் உண்டு மக்களே. அந்த மருந்து என்ன செய்யணும், நல்ல ஒரு இலைகளாக நல்ல இலையாவே பார்த்து, நல்ல துளிரான நல்ல இலையை பார்த்து ஒரு கைப்பிடி மேலே நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வரும். ஒரு கைப்பிடி நல்லா நல்லா பெல்ல உள்ள இலை பறிச்சிங்க, இறுக்கி பிடிச்சி அதை பறித்து அந்த இலைய பறித்து எடுத்துட்டு வந்துருங்க மாணாக்கர்களே. அதை எடுத்துட்டு வந்து அதை அந்த இலையை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு என்ன செய்யணும், அதை நன்றாக சுத்தம் சுத்தப்படுத்தி கழுவிட்டு சுத்தப்படுத்தி நன்றாக அதை கழு கழுவிட்டு ஒரு கைப்பிடி புழுங்கல் அரிசி ஒரு சேர எடுத்துங்க, ஒரு சேர கைப்பிடி கூட எடுத்தாலும் அது நன்றாக அதை நல்லா கழுவி அது நன்றாக அதை ஊற வச்சிருங்க. அந்த புழுங்கல் அரிசியை ஊற வச்சு தனியாக அரைச்சிருங்க. அந்த அதையும் தனியாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை ஒன்றாகவே சேர்த்து கூட மிக்சி ஒரு மிக்சியோ கிரைண்டரோ போட்டு நன்றாக அதை அரைச்சிடுங்க. அந்த நாயூரி இலையும் அந்த புழுங்கல் அரிசி ஊற வச்சு அந்த புழுங்கல் அரிசியும் நன்றாக ஒன்றாக அதை போட்டு நல்லா மாவாக நல்லா அரைச்சி அதை பக்குவமாக அதை எடுத்து நாட்டு சர்க்கரை ஒரு கால் கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கி ஒரு கால் கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கி அதை வாங்கி நல்ல ஒரு கடாயில் நல்ல ஒரு மருந்து, அருமையான மருந்து. நீங்கள்லாம் இதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நல்லா வந்து பார்த்தா தான் தெரியும். இந்த மருந்தெல்லாம் ரொம்ப பெரிய யாரும் இவ்வளோ ஒரு அழகாக உங்களுக்கு தெளிவாக சொல்ல மாட்டாங்க. மூலத்துக்கு நாட்டு சர்க்கரை ஒரு கால் கிலோ ஒரு இரநூத்தம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை வாங்கி கடாயை வச்சு அந்த கடாயில் அந்த வானலில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நாட்டு சர்க்கரையில் போட்டு நல்லா அப்படியே கிண்டி நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ஒரு கம்பி பதமாக வரும். அந்த கம்பி பதம் அந்த கம்பி பதமாக வர்ற நேரத்தில் அரைச்சி வச்சிருக்கீங்க இல்லையா இந்த நாயுருவி இலை, புழுங்கல் அரிசி, அந்த ரெண்டையுமே அந்த வெள்ளை பாவில் நீங்கள் அதை கொட்டணும் மகனகர்கள். அதை கொட்டி நன்றாக அதை நன்றாக அந்த பாவில் நல்லா கொட்டி கிண்டி நல்லா அதை நல்லா வேக வைக்கணும். நன்றாக அதை வேக வச்சு ஒரு நூற்றம்பது கிராம் பசு நெய், சுத்தமான பசு நெய் நூற்றி ஐம்பது கிராம். அந்த பசு நெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்து அதை அந்த கிண்டிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பதத்துக்கு பக்குவமாக நல்லா நல்லா வெந்து வரும். அந்த நேரம் பார்த்து இந்த நெய் அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நல்லா அப்படியே கிளறுங்க. வெள்ளத்தை பாவாக்கி அந்த பாவில் நாய் விரிஞ்சாலையும் பச்சரிசி புழுங்கல் இப்போ புழுங்கரிசி, இந்த புச்சு புழுங்கல் அரிசி, பச்சரிசி அல்ல புழுங்கல் அரிசி, அந்த புழுங்கல் அரிசியும் அந்த அந்த பச்சலை நாய் உரியும் ரெண்டையும் ஒன்றாக அரைச்சி வச்சிருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நன்றாக அதை போட்டு அதை கிண்டி நல்லா வேற வெந்த வெந்து வர்ற நேரத்தில் நெய்யை விட்டு பக்குவமாக அது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நெய்யை விட்டு நல்லா கிண்டிடுங்க. நல்லா வெந்து அளவுக்கு லேகியமாக லேகிய மாதிரி அதை நல்லா கிண்டி பதமாக அதை எடுத்துருங்க மக்களே, மாணாக்கர்களே. அதை கிளறி பதமாக அதை இறக்கி எடுத்து வச்சிருங்க. அதை எடுத்து வச்சுட்டு மாணாக்கர்களே நல்லா ஒரு ஒரு பாத்திரத்திலேயோ ஒரு ஒரு டப்பாவிலேயோ எடுத்து அதை வச்சுட்டு ஒரு பொன்னக்காய் பிரமாணம் இந்த அளவுக்கு ஒரு பொன்னக்காய் ஒரு பொன்னக்காய் இந்த அளவுக்கு இருக்கும், ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே உருட்டி இந்த அளவுக்கு உருட்டி அப்படியே வாயில போட்டு அப்படியே சப்பி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போதும். காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை, இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா மாணாக்கர்களே போதும். அந்த மூல ரோகம் சுத்தம் சுத்தமாக அடியோட போயிடும். மூல ரோகமே உங்களுக்கு வராது. இது எளிய மருந்து. இச்சாப்பத்தியம் பத்தியன்னா அதிகமாக காரம் சாப்பிடக்கூடாது, கறிமீன் முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு. அதோட தாம்பத்திய வாழ்க்கையும் இருக்கக்கூடாது. இச்சாப்பத்தியம் நாற்பது நாளைக்கு. அப்போ வந்து அப்புறம் நோய் அந்த மாதிரி இருந்ததுன்னா நோய் கூடும், அது போகக்கூடாது. இந்த மாதிரி நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு மருந்து மக்க மாணாக்கர்களே. இனியும் ஒரு தாரம் நல்லா உங்களுக்கு சிறப்பாக சொல்றேன். ஒரு கையால ஒரு கைப்பிடி நாய் விரிஞ்சி இலையை கொண்டு வந்துருங்க. ஒரு கைப்பிடி நாய் விரிஞ்சி இலை, ஒரு நூறு நூற்றம்பது கிராமு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சிருங்க. நல்லா ஊற வச்சு இந்த புழுங்கல் அரிசியும் நாய் இலையும் ஒன்றா போட்டு நல்லா நல்லா அடி அடின்னு அடித்து தண்ணியை விட்டு நல்லா மாவா மாவாக நல்லா தண்ணி விட்டு நல்லா அதை அரைச்சி நைஸாக அரைச்சிருங்க. நைஸாக அரைச்சிக்கிட்டு ஒரு கால் கிலோ சுத்தமான நல்ல நாட்டு சர்க்கரையை வாங்கிட்டு வந்து ஒரு சட்டியை ஒரு கடாயை வச்சு அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணியை விட்டு இந்த கால் கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே பக்குவமாக கிண்ட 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 அழகாக தண்ணி ஆகிடும். நல்லா பாவு அப்படியே அப்படியே அப்படி அப்படி கொண்டு அப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா அப்படி பாவு அப்படியே கம்பி பதமாக இருக்கும். அந்த நேரம் பார்த்து மக்களே மாணாக்கர்களே, அந்த அரைச்சி வச்சிருக்கிற அந்த நாய் உருவி இலையும் புழுங்கல் அரிசியுடைய சாந்து ரெண்டு அந்த மாவை அதில் கொட்டி நன்றாக குட்டி நல்லா கிளறுங்க. நல்லா வெந்து நல்லா வரக்கூடிய நேரத்தில் நல்லா எடுக்கிற பத்தத்தில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நெய்யை விட்டு பக்குவமாக பதமாக நல்லா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நெய்யை அதில் விட்டு நல்லா கிண்டி கிளறி எடுத்துங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு மக்களே மாணாக்கர்களே, அதை ஒரு புண்ணாக்காய் எலுமிச்சக்காய் அளவுக்கு எடுத்து காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, காலை மாலை ரெண்டு நேரமும் ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்க எப்பேற்பட்ட மூலங்கள்லாம் ஓடிடும். இது ஒன்றும் பெரிய கம்ப சித்திரம் கிடையாது, பெரிய பணங்கள்லாம் செலவு கிடையாது மக்களே. மூலத்துக்காக செலவு பண்ணினா முப்பதாயிரம் செலவு பண்ணால் கூட அந்த மூலம் போகாது. அந்த மாதிரி ஒரு கொடிய ஒரு நோய் அது. நல்லா தெல்ல தெளிவாக அதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே. நல்ல அருமையான இந்த மருந்து, இந்த மருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு யாருமே உங்களுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பாக யாருமே சொல்ல மாட்டாங்க மாணாக்கர்களே. நல்ல மருந்து, அருமருந்து, இது ஒரு பெரிய மருந்து. இந்த மருந்தெல்லாம் இந்த மருந்து யாருமே ஒருத்தரை கூட உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இந்த மாதிரி மருந்துகளை நான் உங்களுக்கு நான் சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். நல்ல லேகியம் இது. இந்த லேகியம்னா சாதாரணமான லேகியமே அல்ல, இது ரொம்ப எளிமையான லேகியம். அது ரொம்ப எளிமையான லேகியம். ஏன் கேட்டால் உஷ்ணங்கள் அதிகமாக ஆயிடுச்சுன்னா யார் இப்பெல்லாம் என் மூல நோ மூல நோய் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு மூல நோய் நிறைய வருது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக டிவி பார்க்கறது, அதிகமாக செல்லு பார்க்கறது, உற்று பார்க்கறது, இதனால தான் வந்து அதிகமாக உடம்புல வந்து சூடு வந்து ரொம்ப அதிகமாக ஏறுது மாணாக்கர்களே. அந்த சூடு ஏறினதால அந்த மூல நோய்கள் வருகின்ற காரணம் இதுதான் மாணாக்கர்களே. நல்ல ஒரு கவனமாக நன்றாக அதை தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல இந்த ஒரு வேலையிலே நல்ல ஒரு சிறப்பான ஒரு நேரத்திலே உங்களுக்கு நல்ல இந்த மருந்தை வந்து இந்த மாலை நேரத்தில் சிறப்பாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கிற மக்களே. யாராச்சும் அன்பர்கள் யாராச்சும் புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். நான் போடுற வீடியோக்கெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஏன்னா நிறைய மூலத்துக்கு என்னங்க என்ன என்ன மருந்து எல்லாம் எல்லாரும் எனக்கு கேட்டிருக்காங்க. எளிய மருந்து நான் நிறைய மருந்துகளை மூலத்துக்காக நிறைய சொல்லியிருக்கிறேன். சாதாரணமாக ஒன்றுமே இல்லை, துத்தி இலை, வெறியும் துத்தி இலை இருக்குது. அந்த துத்தி இலையை கூட அப்படியே பறித்து கொண்டுட்டு வந்து நாட்டு சின்ன வெங்காயம் அப்படி நல்லா நைஸாக குருவாக அப்படியே அதை அரிஞ்சிடணும். அதை சின்ன வெங்காயத்தை குருவை அரிஞ்சு அதில் வந்து அப்படியே நெய்யை விட்டு அப்படியே அழகாக அது நல்லா வதக்கி சின்ன வெங்காயமும் அந்த துத்தி இலையும் வதக்கி அப்படியே ஒரு சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படி சாப்பிட்டு வந்தவங்க லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், எப்பேற்பட்ட உடம்புல இருக்கிற அந்த நோயெல்லாம் கூட போய்க்கணும். இது ரொம்ப இது எளியான மருந்து. இது இது அதோட இது வந்து லேகியம். இது இப்போ நான் சொன்னது நல்ல அருமையான நல்ல ஒரு லேகியமான லேகிய மருந்து. பெரிய ஒரு கம்ப சித்திரமே கிடையாது. என்ன துத்தி இலை எங்கே இருந்தாலும் ஒரு கைப்பிடி துத்தி இலை ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் துத்தி எடை கூட போட்டு எடுத்துங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துத்தி இலை எடுத்துங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புழுங்கரிசி எடுங்க. நல்லா புழுங்கரிசியை கழுவி நல்லா நல்லா அதை ஊற வச்சிருங்க. நூற்றி ஐம்பது கிராம் புழுங்கரிசியை இந்த துத்தி இலையும் புழுங்கரிசியும் அதை கொஞ்சம் லைட்டாக தண்ணியை விட்டு நல்ல ஒரு மிக்சியோ நல்ல இதில் ஒரு இதில் ஏத்திரத்தில் போட்டு நல்லா நல்லா அதை அப்படியே அரைச்சி எடுத்து அப்படியே இட்லி மாவு மாதிரி அப்படியே அப்படியே அரைச்சி எடுத்துருங்க. கட்டியாக எடுத்துருங்க. கட்டியாக எடுத்துட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு ப நாட்டு சர்க்கரையை வாங்கிட்டு வாங்க. நல்லா ஒரு வாணலை வச்சு நாட்டு சர்க்கரையை அதை போட்டு நன்றாக அதை திரும்பவும் அதை அப்படியே நாட்டு சர்க்கரையை தண்ணியை விட்டு அப்படியே ஒரு பாவு பதமாக பக்குவமாக அப்படியே காய்ச்சுங்க. நல்லா ஒரு பாவு பதம் வரும்போது நல்லா கம்பி பதம் வரும்போது அப்படி தூக்கி பார்த்துட்டு இந்த அரைச்ச மருந்து அதில் கொட்டுங்க. அரைச்ச மருந்து அதில் கொட்டி அதை எடுத்து நல்லா கிளறி பக்குவமாக அதில் வந்து நெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இல்லை மாணாக்கர்களே, நெய் வந்து தானும் கெட்டு போகாது, தன்னை சார்ந்தவங்களும் கெடுக்காது நெய். அதுதான், அதுக்காக தான் வந்து நான் நெய்யை வந்து உங்களுக்கு நான் சொன்னது. நெய்யை போட்டு போட்டு என் குருநாதர் செஞ்சு சொல்லி கொடுத்தது. இதை வந்து உங்களுக்கு நல்லா அற்புதமாக இந்த நேரத்தில் நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே. இந்த நல்ல நல்ல ஒரு மருந்து, இது அருமருந்து. என் வீடியோவெல்லாம் கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோ நல்ல ஒரு புரிதல்கள் நன்றாகவே இருக்கும் மாணாக்கர்களே. நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தெல்லாம் பெரிய மருந்து, அருமருந்து. இந்த மருந்து இந்த எப்பேற்பட்ட மருந்து, நல்லா எளிமையாக சொல்றேங்க. இது வந்து நான் ஏற்கனவே நான் சொன்னது நல்ல அருமையாக இருக்கும். ரெண்டு வகையில் சொல்லியிருக்கேன். நாய் விரிஞ்சி இலை ஒரு கைப்பிடி, புழுங்கல் அரிசி ஒரு கைப்பிடி. நாய் விரிஞ்சி இலை ஒரு கைப்பிடி, புழுங்கல் அரிசி ஒரு கைப்பிடி. இதில் நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் எடுத்துங்க. இதை எடுத்துகிட்டு வந்து சிறப்பாக இதில் அரைச்சி ஒரு கால் கிலோ வெல்லத்தை அதில் போட்டு அப்படியே பாவாக காய்ச்சி அதில் வந்து அப்படியே அதில் வந்து கொட்டி கிண்டி கிளறி நெய் விட்டு கிளறி எடுத்துங்க. அது ஒரு முறை. அதே வந்து துத்தி இலை ஒரு கைப்பிடி அதில் கொண்டு வந்து அதையும் இந்த மாதிரி அந்த புழுங்கல் அரி அரிசியில் போட்டு அதில் கிளறி அதை ரெடி பண்ணி அதே போல் அதையும் லேகியமாக எடுத்து வச்சுக்கிட்டு கொடுத்தினாலும் போதும். ரொம்ப அருமையாக இருக்கும் மக்கா மாணாக்கர்களே. நல்ல ஒரு நல்ல ஒரு அரிய மருந்து அது. துத்தி இலையே ரொம்ப இருக்கும். அந்த புழுங்கல் அரிசி துத்தி இலை, அவ்வளோதான் மக்களே. யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அந்த துத்தி இலையை ஒரு ஒரு கைப்பிடி கொண்டு வாங்க. புழுங்கல் அரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. கைப்பிடி எடுத்து அதை நல்லா ஊற வச்சு அதில் இந்த இலையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக அதில் போட்டு அப்படியே போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிங்க. அடிச்சுட்டு நீங்கள் அதை ஒரு கால் கிலோ வெல்லத்தை வந்து அப்படியே பாவு காய்ச்சி அதில் கொட்டி நல்லா குட்டி கிண்டு கிண்டு கிண்டி கிளறி எடுத்துகிட்டு அப்புறம் நெய்யை ஒரு நூற்றம்பது கிராம் நெய்யை ஊற்றி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து கெட்டு போகாது, வீண் போகாது, நன்றாகவே இருக்கும். மாணாக்கர்களே, நல்ல ஒரு மருந்து இது, அருமருந்து. இந்த மருந்தை நீங்கள்லாம் செய்து நமக்கு நாமே மருத்துவம், தனக்கு தானே மருத்துவங்கிற மாதிரி நீங்களாம் எல்லாம் செஞ்சு நீங்கள்லாம் கடைசி வரைக்கும் செஞ்சு வச்சு கடைபிடிக்கணுங்கிறதுனால மாணாக்கர்களே நான் வந்து உங்களை வந்து சிறப்பாக இந்த லேகியத்தை செய்ய சொல்கிறேன். என்னுடைய வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நான் வந்து நான் என்னுடைய எனர்ஜி சொல்லி உங்களுக்கு எல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய இந்த கலைகள்லாம் என்னோட போயிடக்கூடாது. ரொம்ப எளிய எளிய மருந்து, இப்போ ஏழை எளிகளுக்காக தான் அந்த மருந்தெல்லாம் சொல்கிறேன். பணக்காரர்களும் செஞ்சு சாப்பிட்டுங்க. ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சிறப்பாக இந்த மருந்தெல்லாம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு உடம்புல நல்ல ஒரு திடகாத்திரங்கள் கிடைக்கும். ரத்தங்கள்லாம் நின்றுடும், மூல நோய் இருக்காது, உடம்புல வலி இருக்காது, அந்த மாதிரி கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்காது. அனைத்துமே சரியாக்கி விடும் மக்களே, என் மாணாக்கர்களே, என் அருமை தோழர்களே, இந்த மருந்தை நீங்கள்லாம் சிறப்பாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. நான் அடுத்த வீடியோவில் வரேன். நான் நல்ல ஒரு மருந்து இருக்குது, அடுத்த ஒரு லேகியம் நல்ல ஒரு லேகியம் சொல்ல வரேன். இப்போ வந்து ஒரு பேஷண்ட் வந்திருக்கிறாங்க, அந்த பேஷண்ட்டை நான் பார்க்கணும். அதுக்காக நான் இப்போ வந்துடுறேன் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ பண்ண இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நல்ல அருமையான மருந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த அந்த லேகியத்துக்கு பேர் வச்சரக்கண்டி லேகியம். நல்லா கவனமாக வருங்க மாணாக்கர்களே. வச்சரக்கண்டி லேகியம் ரொம்ப அருமையானது, ரொம்ப தேக பலத்தை அதிகமாக தரக்கூடியது, பலவிதமான நோய்கள் எல்லாம் சரியாக்கக்கூடியது இந்த வச்சரக்கண்டி லேகியம். இந்த வச்சரக்கண்டி லேகியத்தை தான் உங்களுக்கு திரும்பவும் இப்போ வந்து நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக நான் இருக்கிறேன். அது என்ன ஒரு இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து அந்த வச்சரக்கண்டி லேகியத்தை பற்றி நான் உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்கிறேன். அனைவரும் நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னா நல்லா பாருங்கள். வச்சரக்கண்டி லேகியம்னா ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான ஒரு இது, நம்ம உடம்பை வந்து வச்சரமாக்கும், வச்சரமாக்கும் அந்த இது நல்ல ஒரு அருமையான லேகியம். வச்சர வச்சரம்னு சொன்னாலே இப்போ பிரண்டைக்கே ஒரு வச்சரம்னு பேர் உண்டு. சிறப்பாக இருக்க மக்களே, எந்த குடல் புண்ணு எல்லாத்தையும் சரியாக்கக்கூடியது. அதனால் பாருங்கள் மக்களே, இந்த நல்ல அந்த அருமையான நல்ல வேலையில் இந்த மருந்துகளை சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன். அனைவரும் நீடூடி வாழ்க, சிறப்பாக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வோம். நன்றி, வணக்கம் மக்களே. இப்போ நான் அடுத்த வீடியோவில் வந்து சிறப்பாக நான் சொல்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் வாழி போற்றி. அடுத்தது உங்களுக்கு வச்சிரக்கண்டி லேகியம் இப்போ சொல்ல போகிறேன். இன்னும் கொஞ்ச நாள் ஒரு மணி நேரம் கழித்து சொல்கிறேன் மக்களே. இந்த வந்து நினச்சிட்டு வர்றேன். நீங்களாம் சிறப்பாக இந்த மருந்தை அதுக்குள்ளே ஒரு ரிப்பீட் பண்ணுங்கள். இந்த மருந்தை நான் சொன்னது ஃபுல்லாக என்னென்ன மருந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மருந்து இது. மூலத்துக்காக சொல்லியிருக்கேன். ரெண்டு மூணு வகையான மருந்துகள் சொல்லியிருக்கேன் நான் இந்த வீடியோவில். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் சொல்லியிருக்கிற மக்களே. நன்றி, வணக்கம். இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே.